அதிகாரம் 69 தூது. குறள் எண் 681. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்புடைமை, நற்பண்பு, பிறப்பு, அரசு போற்றும் பண்பு ஆகியவற்றை பொறுத்தே தூது செல்பவருக்கு இன்றியமையாத குணங்களாகும். அதிகாரம் 69 தூது. குறள் எண் 682. அன்பறிவு ஆராய்ந்து சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. அன்பு, அறிவு, ஆராய்ந்து சொல்கின்ற சொல்வன்மை ஆகிய மூன்றும் தூது உரைப்பவர்க்கு வேண்டிய அவசியமான குணங்களாகும். அதிகாரம் 69. குறள் எண் 683. நூலருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலருள் வென்றி விரையுணைப்பான் பண்பு. விளக்கம்: வேலை ஏந்திய பகைவரிடம் சென்று தன் அரசனுக்கு வெற்றியுண்டாகுமாறு பேசவல்ல தூதனுக்கு நீதி நூல் கற்றவரை விட அதிகம் கற்றவருக்கு இருக்க வேண்டும். அதிகாரம் 69 தூது. திருக்குறள் எண் 684. அறிவுருள் வாராய்ந்த கல்வியரும் மூன்றும் செறிவுடையான் செல்க வினைக்கு. நுண்ணறிவு, விரும்பத்தக்க தோற்றம், கல்வி சிறப்பு ஆகிய மூன்றும் வல்லவனே தூது செல்பவன் தகுதியுடன் ஆவான். அதிகாரம் 69. குறள் எண் 685. தொகச் சொல்லி தூவாத நீக்கி நகச் சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. விளக்கம்: செய்தியை தொகுத்து கூறியும் பயனற்றவற்றை நீக்கியும் கேட்பவர் மனம் மகிழுமாறு நன்மை பயக்கும் சொற்களை கூறுபவனே தூதனாவான். அதிகாரம் 69 தூது. குறள் எண் 686. கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. விளக்கம்: கற்பன கற்று பிறருடைய பகையான பேருக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு கூறி காலத்தோடு பொருந்தி நடப்பவனே தூதனாவான். அதிகாரம் 69 தூது. குறள் எண் 687. கடனறிந்து காலம் தகுதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. விளக்கம்: தன் கடமை இன்னது என தெளிவாக அறிந்து அதை நிறைவேற்றும் இடத்தையும் காலத்தையும் அறிந்து சிந்தித்து செயல்படுவனே சிறந்த தூதனாவான்.
அதிகாரம் 69, குறள் எண் 687. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தன் கடமை இன்னது என தெளிவாக அறிந்து அதை நிறைவேற்றும் இடத்தையும் காலத்தையும் அறிந்து சிந்தித்து செயல்படுவனே சிறந்த தூதனாவான். அதிகாரம் 69, தூது. குறள் எண் 688. தூய்மை, துணைமை, துணியுடைமை இம்மூன்றில் வாய்மை வழியுரைப்பான் தூது. குறள் எண் 688. நல்லொழுக்கம், நல் துணை, மனதில் துணிவு இம்மூன்றும் வாய்ந்தாலே தூது உரைப்பவனுடைய தகுதியாகும். அதிகாரம் 69, தூது. குறள் எண் 689. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய் சோரா வன்கணவன். குறள் எண் 689. விளக்கம்: வாய் தவறியும் குற்றமான சொற்களை சொல்லி உறுதி மிக்கவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை பிறருக்கு கூறும் தகுதியுடையவனே ஆவான். அதிகாரம் 69, தூது. குறள் எண் 690. இறுதி பண்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. தன் அழிவு தானே அழிவே வருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாக்கும்படி செய்பவனே தூதனாவான். வணக்கம்.